ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று ஆரத்தியில் உன்னுடைய முகம் பார்த்தேன் கண்மணி. ஏன் இவ்வளவு வாடி போய் இருக்கிறாய்? நான் இத்தனை கவலைகளிலும் சோதனைகளிலும் சுமந்து கொண்டு இருக்கிறேன் என்பதுதானே உன் மனக்குமரல். இப்பொழுது உன் வாழ்வில் நடப்பதில் எதுவோ அது சாதகமாக இல்லை. நடக்கும் நேரங்களைக் கண்டு பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு வாதகமாக முடிவுகள் வந்துவிடுமோ என்று கலங்கி போய் நிற்கின்றாய். காலங்கள் எப்படியே சென்று விடுமோ, மாற்றங்கள் மாறாதோ, நம் வாழ்வில் நமக்கு வசப்படாதா என்று கலங்கி போய் நிற்கின்றாய். இப்பொழுதுள்ள உலகளையும் நான் அறிவேன். என் தங்கமே, என்ன தேவை என்பதை இது பார்த்து கொள்ளலாம். முதலில் நிகழ்வு சூழ்நிலைகளை புரிந்து கொள், அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். என்றைக்குமே உன் அம்மா எனக்கு நீ உண்மைதான், எனக்கு நீ கை குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாக இருக்கிறாயே. கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள், கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள், அதை தெரிந்து புரிந்து நட. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்கின்றாய். தெரிந்தவர்கள் சொன்னவர் என்று யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது, தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவரவர் சந்திப்பார்கள். நீ எதைக்காக வாங்காதே. எப்பொழுதும் நடக்கும் உன் வாழ்வில் சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். எப்பொழுது என் நிலை கண்டு துவளாதே, நம்பிக்கை இழக்காதே, கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை தொலைத்து வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அது உன்னிடத்தில் இருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி ஆனந்தமாக வெற்றி பெற்று வாழ்வாய். நீ எனக்கு உயிராய் இருக்கும் என் செல்லை பிள்ளை. நடக்குமோ நடக்காதோ என்று பயப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகின்றது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்தே விட்டது. இனிமேல் நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்க்காத இந்த மயமான வாழ்வில் நீ அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.